புத்திசாலித்தனமான நிதி நடத்தையின் சில சிறந்த எடுத்துக்காட்டுகள் சாத்தியமில்லாத இடத்தில் காணப்படுகின்றன. லாஸ் வேகாஸ் சூதாட்ட விடுதிகள். நிச்சயமாக அனைத்து வீரர்களிடமும் அல்ல. பிழைக்கான இடத்தின் முக்கியத்துவம். பிளாக் ஜாக் அட்டைகளின் எண்ணிக்கையின் அடிப்படைகள் எளிமையானவை. வியாபாரி அடுத்து எந்த அட்டையை எடுப்பார் என்பதை யாராலும் உறுதியாக அறிய முடியாது. ஆனால் என்ன அட்டைகள் ஏற்கனவே கையாளப்பட்டுள்ளன என்பதை கண்காணிப்பதன் மூலம் டெக்கில் என்ன அட்டைகள் உள்ளன என்பதை கணக்கிடலாம். அவ்வாறு செய்வது ஒரு குறிப்பிட்ட அட்டையை வியாபாரி வரைவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு தெரிவிக்கும். ஒரு வீரராக நீங்கள் விரும்பும் அட்டையை பெறுவதற்கான முரண்பாடுகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது நீங்கள் அதிக பந்தயம் கட்டுகிறீர்கள், அவர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கும்போது குறைவாகவே இருக்கிறார்கள். இது எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதற்கான இயக்கவியல் இங்கே ஒரு பொருட்டல்ல. முக்கியமானது என்னவென்றால், ஒரு பிளாக் ஜாக் கார்டு கவுண்டருக்கு அவர்கள் முரண்பாடுகளின் விளையாட்டை விளையாடுகிறார்கள் என்பது தெரியும், உறுதியானவை அல்ல. எந்த ஒரு குறிப்பிட்ட கையிலும் அவர்கள் தவறாக இருப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருப்பதை அறிவார்கள். அவர்களின் தொழிலைப் பொறுத்தவரை இது விசித்திரமாகத் தோன்றலாம். ஆனால் அவர்களின் மூலோபாயம் முற்றிலும் மனத்தாழ்மையை நம்பியுள்ளது. அவர்களுக்குத் தெரியாத பணிவு, அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று சரியாக தெரியவில்லை. எனவே அதற்கேற்ப தங்கள் கையை விளையாடுங்கள். அட்டையை எண்ணும் முறை செயல்படுகிறது. ஏனெனில் இது வீட்டிலிருந்து வீரருக்கு மிகவும் சற்றே சாய்ந்திருக்கும். ஆனால் மிக அதிகமாக பந்தயம் கட்டவும் முரண்பாடுகள் உங்களுக்கு ஆதரவாக தோன்றினாலும் நீங்கள் தவறாக இருந்தால் தொடர்ந்து விளையாடுவதற்கு உங்களிடம் போதுமான பணம் இல்லாத அளவுக்கு நீங்கள் இழக்க நேரிடலாம். உங்களுக்கு முன்னால் உள்ள ஒவ்வொரு சிப்பையும் நீங்கள் பந்தயம் கட்டக்கூடிய அளவுக்கு நீங்கள் சரியாக இருக்கும் தருணம் ஒருபோதும் இல்லை. உலகம் யாருக்கும் அப்படிப்பட்டதாக இல்லை. எப்படி இருந்தாலும் தொடர்ந்து இல்லை. தவறுக்கு நீங்களே இடம் கொடுக்க வேண்டும். திட்டத்தின்படி நடக்காமல் உங்கள் திட்டத்தை நீங்கள் திட்டமிட வேண்டும். புத்தகத்தின் எண்ணிக்கை புள்ளியியல் ஒவ்வொரு பயணமும் ஒருபுறம் இருக்கட்டும். துரதிர்ஷ்டத்தின் எந்த மாற்றத்தையும் தாங்க நம்மிடம் போதுமான பணம் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். கேசினோவை விட உங்களுக்கு சுமார் 2% விளிம்பு இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இதன் பொருள் கேசினோ 49% நேரத்தை வெல்லும் என்பதாகும். எனவே உங்களுக்கு எதிரான எந்த ஒரு மாறுபாட்டையும் தாங்கும் அளவுக்கு உங்களிடம் போதுமான பணம் இருக்க வேண்டும். கட்டைவிரல் விதி என்னவென்றால், உங்களிடம் குறைந்தபட்சம் 100 அடிப்படை அலகுகள் இருக்க வேண்டும். நீங்கள் $10,000 தொடங்குகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு $100 யூனிட்டை வசதியாக விளையாட முடியும். மோசமான கருத்துக்களிலிருந்து பிரித்தறிய முடியாத நல்ல யோசனைகளால் வரலாறு நிரம்பி வழிகிறது.
தவறுக்கு இடமளிப்பதில் உள்ள ஞானம் நிச்சயமற்ற தன்மை, சீரற்ற தன்மை மற்றும் வாய்ப்பு அறியப்படாதவை வாழ்க்கையின் எப்போதும் இருக்கும் பகுதி என்பதை ஒப்புக்கொள்வதாகவும், அவற்றை சமாளிப்பதற்கான ஒரே வழி என்ன நடக்கும் என்று நீங்கள் நினைப்பதற்கும் என்ன நடக்கலாம் என்பதற்கும் இடையிலான இடைவெளியை அதிகரிப்பதாகும். அதே நேரத்தில் மற்றொரு நாள் போராடும் திறனை உங்களுக்கு கொடுக்கும். பெஞ்சமின் கிரஹாம் பாதுகாப்பின் விளிம்பு என்ற கருத்துக்கு பெயர் பெற்றவர். அவர் அதை பற்றி விரிவாகவும் கணித விவரமாகவும் எழுதினார். ஆனால் எனக்கு மிகவும் பிடித்த சுருக்கம், முன்னறிவிப்பை தேவையற்றதாக மாற்றுவதே பாதுகாப்பின் விளிம்பின் நோக்கம் என்று அவர் ஒரு நேர்காணலில் குறிப்பிட்ட போது இந்த கோட்பாடு வந்தது. அந்த எளிய கூற்றில் எவ்வளவு சக்தி உள்ளது என்பதை மிகைப்படுத்துவது கடினம். பாதுகாப்பின் விளிம்பு நீங்கள் அதை பிழை அல்லது பணிநீக்கத்திற்கான இடம் என்றும் அழைக்கலாம். முரண்பாடுகளால் நிர்வகிக்கப்படும் ஒரு உலகத்தை பாதுகாப்பாக வழிநடத்த ஒரே பயனுள்ள வழியாகும். உறுதியானவை அல்ல. பணம் தொடர்பான கிட்டத்தட்ட அனைத்தும் அந்த வகையான உலகில் உள்ளன. துல்லியமாக முன்னறிவிப்பது கடினம். இது அட்டை கவுண்டருக்கு வெளிப்படையானது. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட அட்டை ஒரு ஷஃபில் டெக்கில் எங்கு உள்ளது என்பதை யாரும் அறிய முடியாது. அடுத்த 10 ஆண்டுகளில் பங்குச் சந்தையின் சராசரி ஆண்டு வருமானம் என்னவாக இருக்கும், அல்லது எந்த தேதியில் நான் ஓய்வு பெற முடியும் என்று யாராவது கேட்பது வெளிப்படையானது அல்ல. ஆனால் அவை அடிப்படையில் ஒரே மாதிரியானவை. முரண்பாடுகளைப் பற்றி சிந்திப்பதே நாம் செய்யக்கூடிய சிறந்தது. கிரஹாமின் பாதுகாப்பின் விளிம்பு என்பது நமக்கு முன்னால் உள்ள உலகத்தை கருப்பு அல்லது வெள்ளை, கணிக்கக்கூடிய அல்லது ஒரு கிராப்ஷூட் என்று நாம் பார்க்க வேண்டியதில்லை என்பதற்கான ஒரு எளிய ஆலோசனையாகும். சாம்பல் பகுதி சாத்தியமான விளைவுகளின் வரம்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை தொடர்வது தொடர புத்திசாலித்தனமான வழியாகும். ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றிலும் தவறுக்கு இடமளிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்கள் குறைத்து மதிப்பிடுகிறார்கள். பங்கு ஆய்வாளர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு விலை இலக்குகளை வழங்குகிறார்கள், விலை வரம்புகளை அல்ல. பொருளாதார முன்னறிவிப்பாளர்கள் துல்லியமான புள்ளி விவரங்களுடன் விஷயங்களை கணிக்கிறார்கள். அரிதாகவே பரந்த நிகழ்தகவுகள். அசைக்க முடியாத உறுதியுடன் பேசும் பண்டிதர் எங்களுக்கு உறுதியாகத் தெரியாது என்று கூறுபவரை விட அதிக பின்தொடர்பை பெறுவார். மேலும் நிகழ்தகவுகளில் பேசுகிறார். 4-2 அனைத்து வகையான நிதி முயற்சிகளிலும், குறிப்பாக நமது சொந்த முடிவுகளுடன் தொடர்புடையவற்றில் இதைச் செய்கிறோம்.
ஹார்வர்ட் உளவியலாளர் மேக்ஸ் பசர்மேன் ஒருமுறை மற்றவர்களின் வீட்டு புதுப்பித்தல் திட்டங்களை பகுப்பாய்வு செய்யும் போது, இந்த திட்டம் பட்ஜெட்டை விட 25 முதல் 50% வரை இயங்கும் என்று பெரும்பாலான மக்கள் மதிப்பிடுகின்றனர். 4-3 ஆனால் தங்கள் சொந்த திட்டங்களைப் பொறுத்தவரை புனரமைப்புகள் சரியான நேரத்திலும் பட்ஜெட்டிலும் முடிக்கப்படும் என்று மக்கள் மதிப்பிடுகிறார்கள். இறுதியில் ஏமாற்றம். இரண்டு விஷயங்கள் நாம் தவறுக்கு இடமளிப்பதை தவிர்க்கச் செய்கின்றன. ஒன்று, எதிர்காலம் என்ன என்பதை யாராவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற கருத்து, இதற்கு நேர்மாறாக ஒப்புக்கொள்வதிலிருந்து வரும் சங்கடமான உணர்வால் இயக்கப்படுகிறது. இரண்டாவதாக, அந்த எதிர்காலம் நனவாகும் என்ற துல்லியமான பார்வையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் நடவடிக்கைகளை எடுக்காமல் இருப்பதன் மூலம் நீங்களே தீங்கு செய்கிறீர்கள். ஆனால் பிழைக்கான இடம் குறைத்து மதிப்பிடப்படுகிறது மற்றும் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. இது பெரும்பாலும் ஒரு பழமைவாத ஹெட்ஜ் என்று கருதப்படுகிறது. இது அதிக ஆபத்தை எடுக்க விரும்பாதவர்களால் பயன்படுத்தப்படுகிறது அல்லது அவர்களின் கருத்துக்களில் நம்பிக்கை இல்லை. ஆனால் சரியான முறையில் பயன்படுத்தும்போது அது முற்றிலும் நேர்மாறானது. பிழைக்கான இடம் பலவிதமான சாத்தியமான விளைவுகளை தாங்க உங்களை அனுமதிக்கிறது. மேலும் குறைந்த நிகழ்தகவு முடிவிலிருந்து பயனடைவதற்கான முரண்பாடுகள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கு சகிப்புத்தன்மை உங்களை நீண்ட நேரம் ஒட்டிக்கொள்ள அனுமதிக்கிறது. மிகப்பெரிய ஆதாயங்கள் அரிதாகவே நிகழ்கின்றன, ஏனெனில் அவை அடிக்கடி நடக்காது அல்லது அவை ஒருங்கிணைக்க நேரமெடுக்கும். அவர்கள் தவறாக இருக்கும்போது துடைக்கப்பட்டு அதிக டோக்கன்களை செருகும் நபரை விட ஒரு விளிம்பு உள்ளது. பில் கேட்ஸ் இதை நன்கு புரிந்து கொண்டார். மைக்ரோசாப்ட் ஒரு இளம் நிறுவனமாக இருந்தபோது இந்த நம்ப முடியாத பழமைவாத அணுகுமுறையை கொண்டு வந்தேன். ஒரு வருட மதிப்புள்ள ஊதியத்தை செலுத்த வங்கியில் போதுமான பணம் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன் என்று அவர் கூறினார். நான் உங்களுக்கும் மதிப்பீட்டு நிறுவனங்களுக்கும் எனக்கும் பெர்க்ஷயரை எப்போதும் போதுமான பணத்துடன் நடத்துவதாக உறுதியளித்துள்ளேன். தேர்வு செய்ய நிர்பந்திக்கப்படும்போது கூடுதல் லாபத்திற்கான வாய்ப்புக்காக நான் ஒரு இரவு தூக்கத்தை கூட வர்த்தகம் செய்ய மாட்டேன். 4-4 முதலீட்டாளர்கள் பிழைக்கான இடத்தைப் பற்றி சிந்திக்க சில குறிப்பிட்ட இடங்கள் உள்ளன. 1. நிலையற்ற தன்மை. உங்கள் சொத்துக்கள் 30% வீழ்ச்சியடைவதை தவிர்க்க முடியுமா? ஒரு விரிதாளில் ஒருவேளை ஆம், உண்மையில் உங்கள் பில்களை செலுத்துவது மற்றும் பணப்புழக்கம் நேர்மறையாக இருப்பது ஆகியவற்றின் அடிப்படையில். ஆனால் மனநிலை பற்றி என்ன? 30% சரிவு உங்கள் ஆன்மாவுக்கு என்ன செய்கிறது என்பதை குறைத்து மதிப்பிடுவது எளிது.
வாய்ப்பு அதன் உச்சத்தில் இருக்கும் தருணத்தில் உங்கள் நம்பிக்கை சுடப்படலாம். நீங்கள் அல்லது உங்கள் வாழ்க்கை துணை ஒரு புதிய திட்டம் அல்லது புதிய தொழிலுக்கான நேரம் என்று முடிவு செய்யலாம். அவர்கள் சோர்வாக இருந்ததால் இழப்புகளுக்குப் பிறகு வெளியேறிய பல முதலீட்டாளர்களை நான் அறிவேன். உடல் ரீதியாக சோர்வடைந்தவர். எண்கள் எப்போது சேர்க்கப்படும் அல்லது சேராது என்பதை உங்களுக்குச் சொல்வதில் விரிதாள்கள் சிறந்தவை. இரவில் உங்கள் குழந்தைகளை கட்டிப்பிடிக்கும்போது நீங்கள் எப்படி உணருவீர்கள் என்பதை மாடலிங் செய்வதில் அவர்கள் நல்லவர்கள் அல்ல. நீங்கள் எடுத்த முதலீட்டு முடிவுகள் அவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் ஒரு தவறா என்று யோசிக்கிறீர்கள். தொழில்நுட்ப ரீதியாக நீங்கள் தாங்கக்கூடியவற்றிற்கும் உணர்ச்சி ரீதியாக சாத்தியமானவற்றிற்கும் இடையே ஒரு இடைவெளியை கொண்டிருப்பது பிழைக்கான இடத்தின் கவனிக்கப்படாத பதிப்பாகும். மற்றொன்று ஓய்வூதியத்திற்காக சேமிப்பது. உதாரணமாக, வரலாற்றை பார்த்து 1870களிலிருந்து பணவீக்கத்திற்குப் பிறகு அமெரிக்க பங்குச் சந்தை ஆண்டுக்கு சராசரியாக 6.8% திரும்பியுள்ளது என்பதைக் காணலாம். ஓய்வூதியத்திற்காக சேமிக்கும் போது உங்கள் சொந்த பன்முகப்படுத்தப்பட்ட போர்ட்ஃபோலியோவில் என்ன எதிர்பார்க்கலாம் என்பதற்கான மதிப்பீடாக அதை பயன்படுத்துவது ஒரு நியாயமான முதல் தோராயமாகும். உங்கள் இலக்கை அடைய ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சேமிக்க வேண்டிய பணத்தை திரும்பப் பெற அந்த வருவாய் அனுமானங்களை பயன்படுத்தலாம். ஆனால் எதிர்காலத்தில் வருமானம் குறைவாக இருந்தால் என்ன செய்வது? அல்லது நீண்ட கால வரலாறு நீண்ட கால எதிர்காலத்தை பற்றிய ஒரு நல்ல மதிப்பீடாக இருந்தால், ஆனால் உங்கள் இலக்கு ஓய்வூதிய தேதி 2009 போன்ற மிருகத்தனமான கரடி சந்தையின் நடுவில் விழும்? எதிர்கால கரடி சந்தை உங்களை பங்குகளிலிருந்து பயமுறுத்துகிறது மற்றும் நீங்கள் எதிர்கால காளைச் சந்தையை இழக்கிறீர்கள் என்றால், நீங்கள் உண்மையில் சம்பாதிக்கும் வருமானம் சந்தை சராசரியை விட குறைவாக இருந்தால் என்ன செய்வது? ஒரு மருத்துவ விபத்துக்கு பணம் செலுத்த உங்கள் 30 வயதில் உங்கள் ஓய்வூதிய கணக்குகளை நீங்கள் பணமாக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? நீங்கள் ஒருமுறை கணித்ததைப் போல நீங்கள் ஓய்வு பெற முடியாது என்பது அவர்களுக்கான பதில். இது ஒரு பேரழிவாக இருக்கலாம். தீர்வு எளிதுஃப். உங்கள் எதிர்கால வருவாயை மதிப்பிடும்போது பிழைக்கான இடத்தை பயன்படுத்துங்கள். இது அறிவியலை விட கலை அதிகம். எனது சொந்த முதலீடுகளுக்கு நான் 20ஆம் அத்தியாயத்தில் மேலும் விவரிப்பேன். எனது வாழ்நாளில் நான் சம்பாதிக்கும் எதிர்கால வருமானம் வரலாற்று சராசரியை விட 1.3 குறைவாக இருக்கும் என்று கருதுகிறேன். எனவே எதிர்காலம் கடந்த காலத்தைப் போலவே இருக்கும் என்று நினைத்தால், நான் சேமிப்பதை விட அதிகமாக சேமிக்கிறேன். அது என் பாதுகாப்பின் விளிம்பு. எதிர்காலம் கடந்த காலத்தை விட 1/3 குறைவாக இருக்கலாம். ஆனால் பாதுகாப்பின் விளிம்பு 100% உத்தரவாதத்தை வழங்காது.
இரவில் நான் நன்றாக தூங்குவதற்கு 1/3 இடையகமே போதுமானது. எதிர்காலம் கடந்த காலத்தை ஒத்திருந்தால் நான் மகிழ்ச்சியுடன் ஆச்சரியப்படுவேன். மகிழ்ச்சியை அடைவதற்கான சிறந்த வழி குறைந்த இலக்கை அடைவதே என்று சார்லி முங்கர் கூறுகிறார். அற்புதம். எந்தவொரு சூழ்நிலையிலும் எதிர்மறையானது ஏற்றுக்கொள்ள முடியாத போது சாதகமான முரண்பாடுகளுக்கு ஒரு இணைப்பு. நசீம் தலேப் கூறுகிறார், நீங்கள் ஆபத்தை நேசிப்பவராகவும் அழிவுக்கு முற்றிலும் விரோதமானவராகவும் இருக்கலாம். உண்மையில் நீங்கள் அதை செய்ய வேண்டும். யோசனை என்னவென்றால், நீங்கள் முன்னேறுவதற்கு ஆபத்தை எடுக்க வேண்டும். ஆனால் உங்களை அழிக்கக்கூடிய எந்த ஆபத்தும் எடுக்கத் தகுதியற்றது. ரஷ்ய சில்லி விளையாடும்போது முரண்பாடுகள் உங்களுக்கு ஆதரவாக உள்ளன. ஆனால் எதிர்மறையானது சாத்தியமான தலைகீழாக மதிப்புக்குரியது அல்ல. ஆபத்தை ஈடு செய்யக்கூடிய பாதுகாப்பின் விளிம்பு எதுவும் இல்லை. அதேபோல்தான் பணமும். பல இலாபகரமான விஷயங்களின் முரண்பாடுகள் உங்களுக்கு ஆதரவாக உள்ளன. ரியல் எஸ்டேட் விலைகள் பெரும்பாலான ஆண்டுகளில் உயரும். பெரும்பாலான ஆண்டுகளில் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒரு காசோலையை பெறுவீர்கள். ஆனால் ஏதாவது சரியாக இருப்பதற்கு 9-50% முரண்பாடுகள் இருந்தால், தவறாக இருப்பதற்கான 50% முரண்பாடுகள் உங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக எதிர்மறையை அனுபவிப்பீர்கள் என்று அர்த்தம். எதிர்மறையான செலவு அழிந்துவிட்டால் மற்ற 95% நேரத்தை தலைகீழாக மாற்றுவது ஆபத்துக்கு மதிப்பில்லை. அது எவ்வளவு கவர்ச்சிகரமானதாக இருந்தாலும் சரி. லீவரேஜ் இங்கே பிசாசு. லீவரேஜ் உங்கள் பணத்தை மேலும் செல்லச் செய்ய கடனை எடுத்துக்கொள்வது வழக்கமான அபாயங்களை அழிவை உருவாக்கும் திறன் கொண்ட ஒன்றிற்குத் தள்ளுகிறது. ஆபத்து என்னவென்றால், பகுத்தறிவு நம்பிக்கை பெரும்பாலான நேரங்களில் சில நேரங்களில் அழிவின் முரண்பாடுகளை மறைக்கிறது. இதன் விளைவாக நாம் ஆபத்தை முறையாக குறைத்து மதிப்பிடுகிறோம். கடந்த பத்தாண்டுகளில் வீடுகளின் விலை 30% குறைந்துள்ளது. ஒரு சில நிறுவனங்கள் தங்கள் கடனை திருப்பிச் செலுத்த தவறிவிட்டன. அதுவே முதலாளித்துவம். அது நிகழ்கிறது. ஆனால் அதிக லிவரேஜ் கொண்டவர்கள் இரட்டை துடைப்பைச் சந்தித்தனர். அவர்கள் உடைந்து விடப்பட்டது மட்டுமல்லாமல் விளையாட்டில் மீண்டும் வருவதற்கான ஒவ்வொரு வாய்ப்பும் அழிக்கப்பட்டு அந்த தருணத்தில் வாய்ப்பு முதிர்ச்சியடைந்தது. 2009ஆம் ஆண்டில் அழிக்கப்பட்ட ஒரு வீட்டு உரிமையாளருக்கு 2010ஆம் ஆண்டில் மலிவான அடமான விகிதங்களை பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இல்லை.
லெஹ்மன் பிரதர்ஸ் 2009ஆம் ஆண்டில் மலிவான கடனில் முதலீடு செய்ய வாய்ப்பு இல்லை. அவை நிறைவேறின. இதை சமாளிக்க எனது சொந்த பணத்தை தடை செய்யப்பட்டதாக நான் நினைக்கிறேன். நான் ஒரு பகுதியுடன் ஆபத்துக்களை எடுத்துக்கொள்கிறேன், மற்றொன்றுடன் பயப்படுகிறேன். இது சீரற்றது அல்ல, ஆனால் பணத்தின் உளவியல் அதை நம்புவதற்கு உங்களை வழிநடத்தும். எனது அபாயங்கள் பலனளிக்கும் அளவுக்கு நான் நீண்ட நேரம் நிற்க முடியும் என்பதை உறுதிப்படுத்த விரும்புகிறேன். வெற்றி பெற நீங்கள் வாழ வேண்டும். இந்த புத்தகத்தில் நாம் சில முறை கூறிய ஒரு விஷயத்தை மீண்டும் கூறுவதற்கு நீங்கள் விரும்பும் போது, நீங்கள் விரும்பும் வரை, நீங்கள் விரும்புவதைச் செய்வதற்கான திறன் எல்லையற்ற ROI ஐக் கொண்டுள்ளது. பிழைக்கான இடம் என்ன நடக்கக்கூடும் என்று நீங்கள் நினைப்பதைச் சுற்றி இலக்கை விரிவுபடுத்துவதை விட அதிகம். நீங்கள் ஒருபோதும் கற்பனை செய்யாத விஷயங்களிலிருந்து உங்களை பாதுகாக்க இது உதவுகிறது. இது நாம் எதிர்கொள்ளும் மிகவும் தொந்தரவான நிகழ்வுகளாக இருக்கலாம். இரண்டாம் உலகப் போரின் போது நடந்த ஸ்டாலின்கிராட் போர் வரலாற்றில் மிகப்பெரிய போராக இருந்தது. அதனுடன் மக்கள் ஆபத்தை எவ்வாறு கையாண்டார்கள் என்பதற்கான சமமான அதிர்ச்சியூட்டும் கதைகளும் வந்தன. ஒன்று 1942ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் வந்தது. ஒரு ஜெர்மன் தொட்டி அலகு நகருக்கு வெளியே புல்வெளிகளில் ஒதுக்கப்பட்டிருந்தது. முன்னணியில் டாங்கிகள் மிகவும் தேவைப்பட்டபோது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய ஒன்று நடந்தது. கிட்டத்தட்ட எதுவும் வேலை செய்யவில்லை. யூனிட்டில் உள்ள 104 டாங்கிகளில் 20க்கும் குறைவானவை செயல்படக்கூடியவை. பொறியாளர்கள் விரைவில் சிக்கலை கண்டுபிடித்தனர். வரலாற்றாசிரியர் வில்லியம் கிரெய்க் எழுதுகிறார், முன் வரிசைகளுக்கு பின்னால் செயலிழந்த வாரங்களில் புல எலிகள் வாகனங்களுக்குள் கூடு கட்டி மின் அமைப்புகளை உள்ளடக்கிய காப்பை உட்கொண்டன. ஜேர்மனியர்களிடம் உலகின் மிக அதிநவீன உபகரணங்கள் இருந்தன. இருப்பினும் அங்கு அவர்கள் எலிகளால் தோற்கடிக்கப்பட்டனர். அவர்களின் அவநம்பிக்கையை நீங்கள் கற்பனை செய்து பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட ஒருபோதும் அவர்களின் மனதை கடக்கவில்லை. சுட்டி பாதுகாப்பு பற்றி என்ன வகையான தொட்டி வடிவமைப்பாளர் நினைக்கிறார்? நியாயமான ஒன்றல்ல. மேலும் டாங்க் வரலாற்றை படித்த ஒருவர் அல்ல. ஆனால் இது போன்ற விஷயங்கள் எப்போதும் நடந்தேறி வருகின்றன. உங்கள் மனதை கடக்க முடியாத அளவுக்கு பைத்தியக்காரத்தனமான விஷயங்களைத் தவிர ஒவ்வொரு ஆபத்துக்கும் நீங்கள் திட்டமிடலாம். அந்த பைத்தியக்காரத்தனமான விஷயங்கள் மிகவும் தீங்கு விளைவிக்கும். ஏனென்றால் அவை நீங்கள் நினைப்பதை விட அடிக்கடி நிகழ்கின்றன. அவற்றை எவ்வாறு சமாளிப்பது என்பதற்கான திட்டம் உங்களிடம் இல்லை.
2006ஆம் ஆண்டில் வாரன் பஃபெட் தனது மாற்றீட்டை தேடுவதாக அறிவித்தார். இதற்கு முன்பு ஒருபோதும் எதிர்கொள்ளாதவை உட்பட கடுமையான அபாயங்களை அடையாளம் கண்டு தவிர்க்க மரபணு ரீதியாக திட்டமிடப்பட்ட ஒருவர் தனக்கு தேவை என்று அவர் கூறினார். 4-5 எனது நிறுவனமான கூட்டுறவு நிதியம் ஆதரவளித்த தொடக்க நிறுவனங்களுடன் பணிபுரியும் இந்த திறனை நான் கண்டிருக்கிறேன். ஒரு நிறுவனரிடம் அவர்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய அபாயங்களை பட்டியலிடச் சொல்லுங்கள். வழக்கமான சந்தேக நபர்கள் குறிப்பிடப்படுவார்கள். ஆனால் ஒரு தொடக்கத்தை நடத்துவதற்கான கணிக்கக்கூடிய போராட்டங்களுக்கு அப்பால் எங்கள் போர்ட்ஃபோலியோ நிறுவனங்களிடையே நாங்கள் கையாண்ட சில சிக்கல்கள் இங்கே. தண்ணீர் குழாய்கள் உடைந்து வெள்ளத்தில் மூழ்கி ஒரு நிறுவனத்தின் அலுவலகத்தை அழித்தன. ஒரு நிறுவனத்தின் அலுவலகம் 3 முறை உடைக்கப்பட்டது. ஒரு நிறுவனம் அதன் உற்பத்தி ஆலையிலிருந்து வெளியேற்றப்பட்டது. மற்றொரு வாடிக்கையாளர் ஒரு நாயை உள்ளே கொண்டு வந்தது பிடிக்கவில்லை என்பதால் ஒரு வாடிக்கையாளர் சுகாதாரத்துறையை அழைத்ததால் ஒரு கடை மூடப்பட்டது. ஒரு தலைமை நிர்வாக அதிகாரியின் மின்னஞ்சல் ஒரு நிதி திரட்டலின் நடுவில் ஏமாற்றப்பட்டது. அதற்கு அவரது முழு கவனமும் தேவைப்பட்டது. ஒரு நிறுவனர் மன உளைச்சலுக்கு ஆளானார். இந்த நிகழ்வுகளில் பல நிறுவனத்தின் எதிர்காலத்திற்கு இருத்தலியல் சார்ந்தவை. ஆனால் எதுவும் முன்கூட்டியே எதிர்பார்க்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த சிக்கல்களை கையாளும் தலைமை நிர்வாக அதிகாரிகளுக்கு அல்லது அவர்களுக்கு தெரிந்த வேறு எவருக்கும் இதற்கு முன்பு எதுவும் நடக்கவில்லை. அது மாற்றமில்லாத பிரதேசமாக இருந்தது. இந்த வகையான அறியப்படாத அபாயங்களை தவிர்ப்பது கிட்டத்தட்ட வரையறையின்படி சாத்தியமற்றது. நீங்கள் கற்பனை செய்ய முடியாதவற்றுக்கு நீங்கள் தயாராக முடியாது. அவற்றின் சேதத்திலிருந்து பாதுகாக்க ஒரு வழி இருந்தால் அது தோல்வியின் ஒற்றை புள்ளிகளை தவிர்ப்பதாகும். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு ஒரு நல்ல விதி என்னவென்றால், உடைக்கக்கூடிய அனைத்தும் இறுதியில் உடைந்துவிடும். எனவே பல விஷயங்கள் வேலை செய்யும் ஒரு விஷயத்தை நம்பியிருந்தால் அந்த விஷயம் உடைந்து போனால் நீங்கள் பேரழிவுக்கான நாட்களை எண்ணுகிறீர்கள். இது தோல்வியின் ஒரே புள்ளி. சிலர் தோல்வியின் ஒற்றை புள்ளிகளை தவிர்ப்பதில் குறிப்பிடத்தக்க வகையில் சிறந்தவர்கள். விமானங்களில் உள்ள பெரும்பாலான முக்கியமான அமைப்புகள் காப்புப்பிரதிகளைக் கொண்டுள்ளன. மேலும் காப்புப்பிரதிகள் பெரும்பாலும் காப்புப்பிரதிகளைக் கொண்டுள்ளன. நவீன ஜெட் விமானங்கள் 4 தேவையற்ற மின் அமைப்புகளைக் கொண்டுள்ளன. நீங்கள் ஒரு இயந்திரத்துடன் பறக்க முடியும் மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக எதுவும் இல்லாமல் தரையிறங்கலாம். ஏனெனில் ஒவ்வொரு ஜெட் விமானமும் அதன் பிரேக்குகளுடன் மட்டுமே ஓடுபாதையில் நிறுத்தக்கூடிய திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். அதன் என்ஜின்களிலிருந்து உந்துதல் தலைகீழாக இல்லாமல். தொங்கு பாலங்கள் இதேபோல் அவற்றின் பல கேபிள்களை விழாமல் இழக்க நேரிடும்.
பணத்தின் தோல்வியின் மிகப்பெரிய ஒற்றை புள்ளி குறுகிய கால செலவினத் தேவைகளுக்கு நிதியளிக்க எந்த சேமிப்பும் இல்லை. பெரும்பாலும் கவனிக்கப்படாத தந்திரம் பணக்காரர்களால் கூட. 10ஆம் அத்தியாயத்தில் நாம் பார்த்தது இதுதான். சேமிப்பதற்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காரணம் தேவையில்லை என்பதை உணர்ந்து. ஒரு கார் அல்லது ஒரு வீடு அல்லது ஓய்வூதியத்திற்காக சேமிப்பது நல்லது. ஆனால் நீங்கள் கணிக்க முடியாத அல்லது புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களுக்காக சேமிப்பதும் சமமாக முக்கியம். புலம் எலிகளுக்கு சமமான நிதி. உங்கள் சேமிப்பை நீங்கள் எதற்கு பயன்படுத்துவீர்கள் என்று கருதுகிறது. அதை யாரும் செய்ய மாட்டார்கள். நான் நிறைய சேமிக்கிறேன், எதிர்காலத்தில் நான் சேமிப்பை எதற்கு பயன்படுத்துவேன் என்று எனக்கு தெரியவில்லை. அறியப்பட்ட அபாயங்களுக்கு மட்டுமே தயாராகும் சில நிதி திட்டங்கள் நிஜ உலகில் உயிர் வாழ போதுமான பாதுகாப்பை கொண்டுள்ளன. உண்மையில் ஒவ்வொரு திட்டத்தின் மிக முக்கியமான பகுதியும் உங்கள் திட்டத்தை திட்டத்தின்படி செல்லாமல் திட்டமிடுவதாகும். இப்போது இது உங்களுக்கு எவ்வாறு பொருந்தும் என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.